இப்போ நீங்க விஷ்ணுமாயாவுக்கு கோவில் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை பத்தின ஒரு முழு விவரம். ஸோ எதற்காக இந்த கோவில், இந்த கோவில் எங்க இருக்கு? ஸோ சாதாரண மனிதர்கள் நாங்க வந்து ஒரு பக்தர்களாக அங்க வந்து கோவிலை தரிசனம் பண்ணலாமா?
விஷ்ணுமாயனுடைய வரலாறே சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆகும்.
ம்.
இருந்தாலும் சிவசுதன், சிவனுடைய குழந்தை, kuttichathan என்று சொல்கிறீங்க இல்லையா, இவருடைய வழிபாடெல்லாம் ஒரு நல்ல குரு மூலியமாக தெரிஞ்சுக்கணும். ஆதி காலத்தில் மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிவாசிகள் தான் இவர்களை வழிபாடு செய்து வந்தார்கள்.
ஓகே.
இன்றைய காலகட்டம் விஷ்ணுமாயனுடைய வழிபாடெல்லாம் வேற மாதிரி போயிடுச்சுங்க.
ம்.
அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. கண்ணீரை துடைப்பதற்கு இன்றைய காலத்தில் பொன் கொடுத்து பொருள் கொடுத்து எதையாவது கொடுத்து இவனை வழிபட வேண்டும்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
கண்ணீரோடு வந்து நின்றால் காக்கக்கூடிய ஒரு ரட்சகன் vishnumaya. அந்த வகையில் என் வாழ்வை திருப்பினான். இது போலதான் என்னுடைய வாழ்க்கை என்று நான் கலங்கி நின்ற பொழுது என் கண்ணீரை துடைத்த ஒரு தெய்வம் vishnumaya. நானும் பயத்தோடு தான் அச்சத்தோடு தான் நகர்ந்தேன். ஆனால் நெருங்கிய பிறகுதான் தெரிந்தது, அடடா இப்படிப்பட்ட ஒரு தெய்வம், கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம் vishnumaya. எனக்கு ஒரு ஆசை, ஒரு முறை அந்த ஆலயம் சென்று அந்த விஷ்ணுமாயாவை நெருங்க முற்பட்ட பொழுது பயம், என் கூட வந்தவரே பயந்துட்டு ஓடிட்டார்.
ஓகே.
ஐயோ kuttichathan கோயிலுக்கு நான் வரலேன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார்.
ம்.
ஆனால் நான் நம்பிக்கையோடு இருந்தேம்மா, வேறு வழி இல்லை. அதாவது அந்த முடிவு அந்த எல்லையை நெருங்கிவிட்டேன், இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை.
ம்.
அந்த சூனியமான நிலை, ஒரு பூஜ்ஜியமான நிலையில் இருக்கும் பொழுது தான் இந்த ஆலயம் சென்று நின்று பார்த்தேன். அப்போ ஒரு படவங்க கூட இந்த பொருளாதாரம் இல்லை. அங்கே கீழே கிடந்த vishnumaya படத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்புறம் எனக்கு உள்ளுக்குள்ளே என்னடா இப்போ எரும மாட்டு மேலே உட்காந்துருக்கான், பயமாக இருக்குமேன்னு சொல்லி கீழே போட்டு வந்தேன். அப்போ அந்த ஆலயத்தை தூய்மை செய்கின்ற பெண் சொன்னாங்க, சாமி இன்னைக்கு தூக்கி போடுறீங்க, பின்னால் ஒரு ஆலயமே கட்டுவீர்கள் என்றீர்கள். நான் அலட்சியமாக வந்துட்டேன். இன்று ஒரு ஆலயம் கட்டுகின்ற ஒரு வாய்ப்பு. காரணம், ஒரு தாயா தந்தையா நண்பனா சகோதரனா வழி நடத்தி போகிறான்.